நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மச்சான், எப்படா அவுட்டிங்?
ம், ஏன் உனக்கு தெரியாதா?
சும்மாதான் மச்சான். I am eagerly waiting for that outing.
டேய், தோ இருக்குடா மகாபலிபுரம். நம்ம ஆஃபீஸ்லேருந்து அரை மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். அந்த அவுட்டிங் ஏன்டா இவ்வளோ எக்ஸைட் ஆகுற?
மச்சான், மெக்சிகோ மகாபலிபுரமோ அவுட்டிங் அவுட்டிங் தான்டா. சீரியஸா மச்சான், இந்த மாதிரி அவுட்டிங் போனாதான் பல மாற்றங்கள் நடக்கும்.
என்ன மாற்றம் நடக்கும்?
மச்சான், நான் லெவன்த்ல ஸ்கூல் டூர் போனப்பதான் சர்டிபிகேட் கிரண் என்ன பார்த்து மே தும்சே பியார் கர்த்தாவும் சொன்னான். மச்சான், பிளஸ் டூ லீவ்ல ஃபேமிலியோட மதுரைக்கு போனப்போ என் அத்தை பொண்ணுக்கு முதல் முத்தம் கொடுத்தேன்.
அவ உனக்கு பதில் கொடுத்தாளா?
ம், நல்லா கொடுத்தா. கால்ல போட்டிருக்கிறது கழட்டி ஓங்கி ஒண்ணு கொடுத்தா. உடனே எங்க அப்பா என்ன ஊர்ல இருந்து அமுச்சு விட்டாரா.
உன்கிட்ட பிடிச்ச விஷயமே தாண்டா, உண்மையை மறைக்காம ஒத்துக்கிற பத்தியா?
ஆமா மச்சான், அவுட்டிங்னா என்ன?
என்ன?
நம்ம வழக்கமா இருக்க சூழ்நிலையில இருந்து ஒரு சேஞ்ச் தான்டா.
ம்,
அந்த சேஞ்ச் நடக்கிறப்போ கேரக்டருக்குள்ளேயும் பல சேஞ்சுகள் நடக்கும்.
என்னடா சொல்ல வர?
ஆமா மச்சான், திடீர்னு க்ளோஸ் ஆகுறது, மனசுக்குள்ள பல நாட்களா சொல்லாம இருக்க விஷயத்த சொல்றது.
உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க மிருகங்கள்லாம் வெளியே வரும்ன்ற.
ஆமா ஆமா, எல்லாமே நடக்கும்டா.
ம், இப்போ என்ன சொல்ல வர? அவுட்டிங் நல்லதா கெட்டதா?
மச்சான், இந்த டூர் அவுட்டிங் போறப்பதான் நம்ம மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும்.
ம்
ஆபீஸ்ல நம்ம எல்லாரும் சில பல மாஸ்க் போட்டு சுத்திட்டு இருக்கோம், அதெல்லாம் கொஞ்சம் கலண்டுரும்.
ம்
நம்ம உண்மையிலே யாருன்னு அப்பதான் வெளியில வரும்.
பார்க்கலாம் நம்ம அவுட்டிங்கில் என்ன நடக்குதுன்னு.
எனக்கு தெரியும்டா என்ன நடக்க போகுதுன்னு.
என்ன நடக்கும்?
ஓர கண்ணால என்ன ஓரம் கட்டுறா, ஜாட காட்டியே என்ன பாட்டி வதைக்கிறா,
ஒன்னையா?
வான வில்லாட்டம் வந்து எட்டி பாக்குறா, வளைச்சி போட்டண்டா அது சோக்கு ஃபிகரடா.
அநேகமாக இந்த அவுட்டிங்கில் உனக்கு அடிதான்.
மச்சான், சில பல சாக்ஸ்கள் கூலிங் கிளாஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குடா.
ம், வாங்கு வாங்கு.
இந்த அவுட்டிங்ல Lakshmi கிட்ட மனசை திறந்து காட்டலான் இருக்கேன்டா.
அட பாவி, அதானே
இல்லடா, என் மனசுக்குள்ள வேற யாருமே இல்லைன்றதை காட்டிலாம் பாக்குறேன். என்னடா
இந்த அவுட்டிங்கில் ஏதோ பெருசாக ஆப் ஆக போகுதுன்னு மட்டும் தெரியுது.
என்னடா ராஜ் இன்கமிங்கா?
ஆமாண்டா, எப்படி பார்க்காம சொல்ற?
அவ வரதா மூஞ்சிலே தெரியுதே.
ம்,
ஆமாண்டா.
Hi,
hi,
Morning Raji.
good morning.
என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லையே,
வீட்டில் எதனா பிரச்சனையா?
கரெக்டா?
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
அதான் உன் முகத்திலே தெரியுதே.
அப்படியா என்ன?
என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை, வர வெள்ளிக்கிழமை திருப்பதி போறோம்.
வர வெள்ளிக்கிழமையா?
என்ன Raji, அப்ப அவுட்டிங் வரலையா?
ம், அப்பாலாம் ஊர்லேருந்து வராங்க, அதான் ஒன்னா எல்லாரும் திருப்பதி போலான்னு.
என்ன திடீர்னு?
அது ஒண்ணும் இல்ல மச்சான், வேலை கிடைச்சா ராஜிக்கு மொட்டை போடுறதா வேண்டியிருப்பாங்க, அதான். என்ன Raji?
டேய் கொஞ்சம் வாயை மூடுறா.
எஸ் மச்சான்.
அடுத்த வாரம் போய்க்கலாம்.
இல்ல, அப்பா ஏதோ தரிசன டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாருன்னு.
திருப்பதி எங்கேயும் போகாது, அங்கேயே தான் இருக்கும்.
அப்படி பார்த்தா மகாபலிபுரம் கூட தான் எங்கேயும் போகாது, அங்கேயே இருக்கும். சாரி மச்சி. ஏ Raji, நம்ம கார்த்தி மைண்ட்ல ஒரு தடவை செட் பண்ணிட்டானா அப்புறம் அவனால அதை மாத்தவே முடியாது, அதானடா?
இல்ல, எனக்காக நீங்க ட்ரிப் எல்லாம் கேன்சல் பண்ண வேணாம், நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க.
அது எப்படி போனால் டீமில் எல்லாருமே தான் போகணும்.
இல்ல Karthik.
Raji, நீங்களும் கூட வரீங்கன்னு தான் கார்த்தி மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிட்டான். இப்ப நீங்க வரலனா அவன் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிருவான். என்ன மச்சி?
Karthik, நீங்க போங்க, ஜாலியா இருங்க, நான் வரல.
அது இல்லை Raji,
வீட்ல கொஞ்சம் கஷ்டம் Karthik, புரிஞ்சுக்கோயேன்.
அப்பா எதுனா சொன்னாரா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, திருப்பதிக்கு போறோம்.
நிஜமாவே திருப்பதி தான் போறியா, இல்லை வீட்டில் விட மாட்டேங்கிறாங்களா?
ஏதோ ஒண்ணு, ஆனா நான் வர முடியாது, புரிஞ்சுக்கோயேன் ப்ளீஸ்.
அப்போ நாங்க போலாமா?
நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு தானே சொல்றேன்.
ஓகே.
மாமா, நான் போலாமா?
ஆஹா, நீலாம் வேலைக்கு ஆக மாட்ட.
மாமா அப்ப நானு?
உன் ஓபனிங் நல்லா தான் இருக்கும், ஆனா பினிஷிங் ரொம்ப பேடா இருக்கும்.
அப்ப என்ன மாமா பண்றது?
நம்ம அக்கவுண்ட்ஸ் அழகப்பன் இருக்கானே, அவன் ஒரு டைவிங் டைனோசர். கொஞ்சம் அசந்தா நம்ம தலை வேற உடல் வேறையா கொதறிடுவான். அவங்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் அட்டாக்க போடணும்.
என்ன மாமா பண்ண போற?
அவன் டைனோசர்னா நான் கிங்காங்டா.
புரியலையே.
கிங்காங் படம் பார்க்கல?
ம்ஹும்.
டேய், கிங்காங்க்கு டைனோசர்லாம் சப்ப மேட்டரா. சும்மா கை கொன்னு கால் கொன்னா தட்டி தட்டி விளையாடுண்டா.
ஓஹோ, அப்ப நீ சோலோவா போறாங்கற.
டேய், இந்த அன்பு தனி மனிதன் இல்லடா, ஒன் மேன் ஆர்மி.
மாமா, அழகப்பன் பில்லெல்லாம் கிராஸ் கொஸ்டின் பண்ணுவான். மாமா, நீ போகாத திருவனந்தபுரத்துக்கு போனா மாதிரியே ஒரு பில்லை ரெடி பண்ணிருக்கே, மாட்டிக்க மாட்டியா?
ஒரு ட்ரிப்பு போறப்ப ஒன்னு ரெண்டு பில்லு டூ போடுறது ஓகே, ஆனா ட்ரிப்பே போகாம இப்படி ஒரு பெரிய பில் தொகுப்பியே ரெடி பண்ணிருக்கியே, இது பாஸ் ஆகுமா?
கட்டதுரை, wait and watch.
Ah, we will watch.
We will watch.
ஆ, வா அழகப்பா, உட்காரு. எப்படி இருக்க?
ம்,
கொஞ்சம் சிரிய. என்னவோ உங்க அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுக்குற மாதிரியே மூஞ்ச உருன்னு வச்சிருக்க.
யார் அப்பா வீட்டு காசை கொடுத்தாலும் என் அப்பா வீட்டு காசு கொடுத்தா மாதிரி தான் பார்த்துப்பேன்.
ஆ, அழகப்பா, ஓவரா ஃபீல் பண்ணாத. நீ என்ன அட்லஸா? உலகத்தையே தாங்கி பிடிக்கிறதா நினைப்பா உனக்கு?
இப்போ என்ன வேணும் உனக்கு?
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
எனக்கு தேவையெல்லாம் நேர்மையான பில்.
அட அழகப்பா, பில்லுனா பில்லு தான். அது என்ன நேர்மையான பில்லு, நேர்மை இல்லாத பில்லு?
பில்லு ஒன்று தான், அதை கொண்டு வர்றவங்கள தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஆ
இப்போ நேர்மையானவா பில்லை கொண்டு வந்தாலும் வச்சுக்கோ, அது நேர்மையான பில்லு.
ம் ஆ ஆ ஆஹா.
நேர்மை இல்லாத பில்லை கொண்டு வந்தா அது நேர்மை இல்லாத பில்லு.
மாமா நேரா பால ஸ்டெம்புக்கே போடுறான், பார்த்து விளையாடு.
டேய், நான் பார்க்காத பந்தா பொறுத்து இருந்து பாடுறா.
அங்கே என்ன குசு குசு
அது பர்சனல், நீ பில்ல பாரு.
கொடு.
இந்த
அழகப்பா, பழக்கமா நாங்க தான் பில்லோட அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை தேடி வருவோம். இன்னைக்கு என்ன டிபார்ட்மெண்ட்டே பில்லை தேடி வந்திருக்கோம்.
அன்பு கொடுக்குற பில்லை எல்லாம் தீர விசாரிச்சு தான் அப்ரூவ் பண்ணணும்.
சேட்டு ஷேர் மார்க்கெட்ல கோடி கோடியா நம்ம கம்பெனி பணத்தை விட்டுக்கிட்டு இருக்கான். நீ என்னடானா நாங்க தர பொங்கல் பில்ல மோபம் முடிச்சுக்கிட்டு இருக்க.
I am doing my duty.
டூடா டூடா டூடா, சீக்கிரமா டூடா.
ஆமா, நீ ஏன் திருவனந்தபுரம் போன?
ஆர்டர் பிடிக்க இல்ல.
பிடிச்சியா? அப்புறம் ஏன் போன?
எடுத்ததும் பழம் சாப்பிடணும்னு நினைச்சா முடியுமா? இன்னைக்கு நான் விதை போடுறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அடுத்தது உன் மகன் சாப்பிடுவான், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவான். விதை என்னமோ நான் போட்டது தானே.
சரி சரி, அங்கே எந்தெந்த கிளைண்ட் எல்லாம் மீட் பண்ண?
Malabar gold jewellery, Ashwini air oil, Kunjumon engineering college, mister Oommen Chandy.
ம் ம்
இதுல ஏதாவது உனக்கு தெரியுமா?
ம்
அப்ப எதுக்கு உனக்கே ஆன்சர் தெரியாத கேள்விலாம் கேக்குற? நான் என்ன சொன்னாலும் அதுக்கு நீ தலை தானே ஆட்டி ஆகணும்.
மாமா சிக்ஸர் மாமா.
நெக்ஸ்ட்.
நீ ஏர்ல போனியா இல்லை பஸ்ஸில் போனியா?
ஏர் பஸ்ல வழியில செக்கிங் மடக்கி வாங்கிடுச்சு.
அந்த டிக்கெட்லாம் எங்க? இது என்ன பில்லு?
சாப்பாட்டு பில்லு, ஊத்தாப்பம் மட்டன் ஸ்டூ.
என்ன சாப்பிட்ட? பில்லு கொஞ்சம் சந்தேகமா இருக்கே.
வேணும்னா அந்த ஹோட்டல் ஓனர் சாபு சீரியல்ல பேச சொல்லவா?
அவர் ஆர்ட் டைரக்டர் இல்லை?
ஏன் கேரளாவில் இன்னொரு சாபு சீரியல் இருந்தா ஒத்துக்க மாட்டியா?
இந்த பில்லு?
மோந்து பாரு, மட்டன் வாசனை தூக்கும்.
மாமா பின்றியே.
இத பாரு, சாப்பாடு பில்லை ரெடி பண்றப்போ அதுல போட்டிருக்கிற ஐட்டத்தெல்லாம் லேசா தடவி தான் பில்லை கொடுக்கறது.
எங்கேயோ போயிட்டேன் மாமா.
நெக்ஸ்ட்.
ஆமா, எந்த ஹோட்டலில் தங்குன?
தாஜ் கோரமண்டல்.
என்ன விளையாடுறியா?
டேய், நான் தாஜில தங்கினா மட்டும் நீ அந்த காசை கொடுத்துட போறியா? நீ ஹோட்டலுக்குன்னு தர்றது இத்து போன எட்நூறு ரூபாய், அதை கொடுத்து தொலையாண்டா. எதுக்கு குறுக்கு கேள்விலாம் கேக்குற?
I want bill.
டேய், ஒண்ணு நான் கொடுத்த பில்லுக்கு காசை கொடு, இல்லனா நீ அலாட் பண்ண அமௌண்ட்டை கொடு. டேய், எக்ஸாக்டா எட்நூறு ரூபாய் ஹோட்டலை தேடி அலைய முடியலடா.
ஆமா, எந்த ஹோட்டல் தங்குன? பேர் என்ன?
Night club.
Night கிளப்பா?
அந்த ஹோட்டல் பேர் அது, பில்லே இருக்கும் பாரு.
ம் இது என்ன ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வவுச்சர் போட்டிருக்கு?
ஆ, என்ன போட்டிருக்க அதுல?
ஒன்றும் போடலையா?
சரி, அதை ஓரங்கட்டு, ஞாபகம் வந்தா பார்க்கலாம்.
அடப்பாவி.
நெக்ஸ்ட்.
ம் கடைசியா ஒரே ஒரு கேள்வி, நீ திருவனந்தபுரம் போனதுக்கு என்ன ப்ரூஃப்?
ஆ, உனக்காக நான் வாங்கிட்டு வந்த நேந்திரங்காய் சிப்ஸும் மஸ்கட் அல்வாவும் இருக்கு. வேற என்ன வேணும்?
உங்களை எல்லாம் அந்த பகவான் தாண்டா தண்டிக்கணும்.
டேய் டேய், கடவுளுக்கு வேற வேலையா இல்லையா? ஆயிரக்கணக்குல கொலை பண்ணவங்களே விட்டுட்டான். பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா பில்லு குடுக்கற எங்களை தான் வந்து தண்டிக்க போறாரா? போடாங் டோங்கிரி. எப்படி
பின்னிட்ட மாமா? மாமானாலே மாஸ்தா.
மோதுனா பீஸ் பீஸ் தான்.
கிழி கிழி கிழி.
டேய், எவ்வளவோ பார்த்துட்டோம், இத பார்க்க மாட்டோமா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னடி இப்படி சொதப்புற?
அதான் சொன்னேன்ல.
இப்படி சின்ன புள்ள மாதிரி காரணம் சொல்லக்கூடாது, நான் ஏற்கனவே சொன்னேன்ல.
ப்ளீஸ் பா.
உன்னால இந்த அவுட்டிங்கே கேன்சல் ஆக போகுது.
நான் ஒருத்தி வரலன்னா என்ன ஆயிடும்?
நீ வரலனா கார்த்தி வர மாட்டான், கார்த்தி வரலனா Vishnu வர மாட்டான். ஏழு பேர் டீம்ல மூணு பேர் வரலனா அப்புறம் என்ன அவுட்டிங்?
என்ன Lakshmi இப்படி சொல்ற?
உண்மையாதான் சொல்றேன்.
நான் வர்றது கஷ்டம்பா.
அப்ப டூர் நடக்காது.
Lakshmi, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்காது. Karthik அவுட்டிங்க்கு வருவான்.
நீ வரலனா அவன் வரமாட்டான்.
அதெல்லாம் வருவான்.
என்ன தோழிகள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க?
சண்டைலாம் ஒன்றும் இல்ல. அது சரி, அது விடு. எங்க மம்முட்டிய காணோம்?
மம்முட்டியா?
நீயும் கார்த்தியும் தளபதி ரஜினி அண்ட் மம்முட்டி மாதிரி திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே. அதான் நீ தனியா வரியே, அவ எங்கன்னு கேட்டேன்.
எங்க அப்ப கார்த்தி மம்முட்டினா நான் தான் ரஜினியா? ஏன் நான் ரஜினி இல்லையா?
ரஜினியோட அழகே அவரோட கருப்பு கலர் தான். நீ வெள்ளை பாச்ச மாதிரி இருக்க.
ம் சரி விடுங்க விடுங்க. கலர் கம்மியா இருக்க பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி ஒரு ரஜினியை பெத்துக்க முடியுமான்னு பாக்குறேன்.
அது யாரு கலர் கம்மியான பொண்ணு?
எதுக்கு நீயே தேவையில்லாம வாய் கொடுத்து மாட்டிக்கிற?
யாரு என்ன சொல்றானா? நான் கலர் இல்லையா?
ஆ
Vishnu வோட கம்பேர் பண்ணா நீ கலர் கம்மி தான்.
சரி இதை விடுங்க. அவுட்டிங்ல என்ன பிளான்?
Outing cancel.
ஐயோ ஏன்?
என்ன Raji வரல?
ராஜு மட்டும் தானே வரல?
Raji வரலன்னா உங்க நண்பன் வரமாட்டானே.
அதெல்லாம் இல்லைங்க,
நான் சொல்றேன் வரமாட்டான்.
நான் சொல்றேன் வருவான்.
பாப்போமா?
பாப்பமா.
என்ன என்ன பார்த்தோன்னா சைலண்ட் ஆயிட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அப்புறம் வேற என்ன?
நத்திங். அவுட்டிங் முடிஞ்சுதான் அடுத்த வேலையை யோசிக்கணும்.
ஓ, எப்போ போகிறோம்?
சனிக்கிழமை.
ஐயோ, இந்த சனிக்கிழமையா?
ஆ அட பாவி, இந்த ஜர்க்கு புதுசா இருக்கு.
ஏன் Karthik?
இல்லை, இந்த சனிக்கிழமை நான் ஊருக்கு போகிறேன். எங்கள் குலசாமி கோயிலில் பொங்க வைக்கிறாங்க.
டேய், அரவிந்த் சாமி ஸ்டைலா இருந்துகிட்டு குலசாமி கோயில் கதையா விடுற.
ஊருக்கு அடுத்த வாரம் போலாமே.
ஐயோ, எங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வருவாங்க, போகாமலாம் இருக்க முடியாது.
அப்போ நீ வர மாட்ட?
ஆமாம் Lakshmi, கொஞ்சம் கஷ்டம்தான்.
சாருக்கு அடுத்த சனி ஞாயிறு எப்படி வசதி?
இல்லடா, இந்த மாதம் பூராவே கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம் சரி, அப்போ திங்கள் செவ்வாயில போலாமா? அவளை என்ன பாக்குற? எந்த நாளா இருந்தாலும் அவ வர முடியாது. வீட்ல அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு தெளிவா சொல்லிட்டா.
இல்லை இல்லை, நான் அதுக்கெல்லாம் சொல்ல, வீக் டேஸில் எப்படி?
அது சூசன் பிரச்சனை. நீ வர முடியுமா முடியாதா?
இல்லை Lakshmi, குலசாமி கோயிலுக்கு போகிறதுனால கையில் காப்பெல்லாம் கட்டுவாங்க, கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்போ நீ வரல.
ஆமாண்டா, நான் வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
நான் தான் சொன்னேன்ல.
நான் தாங்க ஏமாந்துட்டேன்.
என்ன சொன்னீங்க?
அத Vishnu கிட்டே கேளு.
என்னடா சொன்னாங்க?
நீ ஒரு டுபாகூர்னு சொன்னாங்கடா, நான் நம்பல.
ம்
இல்லைன்னு அவங்ககிட்ட சண்டை போட்டேன். கடைசியில நீ ஒரு டுபாகூர்னு நீயே ப்ரூவ் பண்ணிட்ட.
டேய்,
அது எப்படிடா அது வந்த உடனே எல்லாம் இவ்வளவு ப்ரெடிக்டபிள் ஆயிடுறீங்க?
அத நீ சொல்றியா?
ஏங்க, இந்த இடத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து கார்த்தியை தான் கலாய்க்கணும், என்ன இல்ல.
ஓகே ஓகே,
எனக்கு ஒன்றும் புரியல.
Lakshmi, என் நண்பன் தோத்துட்டான், நான் கிளம்புறேன்.
என்னை வச்சு என்ன காமெடி நடக்குது அதை சொல்லுங்க.
ம் சொல்லு.
இல்ல, நான் வராததுனால நீயும் வரமாட்டேன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதான்.
நான் ஒன்றும் Raji வரலன்றதுக்காகலாம் வரலன்னு சொல்ல, நிஜமாவே இந்த மாதம் நான் எங்கேயும் வர முடியாது. ம்
மச்சான் கொஞ்சம் மூஞ்ச காட்டு. பூ வாடா போலாம்.
டேய், நிஜமா தான்டா சொல்கிறேன்.
நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
அட நிஜமா தாங்க சொல்கிறேன், நம்மளனா போங்க.
வரேங்க, பை.
ம்.
என்ன பூரிப்பு தாங்க முடியல போல. ஹே, சீரியஸா சொல்றேன், உனக்காக இல்லைனாலும் பரவாயில்ல, அவனுக்காக கொஞ்சம் வர முயற்சி பண்ணு.
எப்படி?
போய் சொல்லுடி. ஹே, உன்னை போய் தானே சொல்ல சொல்றேன், ஏதோ உண்மையா சொல்ல சொல்ற மாதிரி இப்படி யோசிக்கிற?
அடிப்பாவி.
என்ன பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஆள் எஸ்கேப் ஆயிடுற?
அது ஒண்ணும் இல்ல Lakshmi, Office ரொம்ப போர் அடிக்குது, அதான் கீழே டம் அடிக்க போனேன்.
ஓ,
ஆமா, நீ ஏன் சீட்ல இருக்கிறது இல்ல?
உன்னை துப்பாரியர் தான் என்னோட வேலை.
எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை?
சரிங்க சார், ஓகேங்க சார்.
ஐயோ, பிரியாக்கு மீசையெல்லாம் முளைச்சிருச்சு.
ஹலோ, இது பிரியா இல்ல செக்யூரிட்டி.
என்னண்ணா ப்ரொமோஷனா?
<laughs> இல்லை தம்பி, ரிசப்ஷனில் சாப்பிட போயிருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் என்னை பார்த்துக்க சொன்னாங்க, அதான்.
கலக்குறீங்கண்ணா.
<laughs> ஹலோ நெட்டக், sorry, call after half an hour.
அண்ணா, இதான் உங்க டக்கா?
<laughs>
வரண்ணே.
தம்பி ஒரு நிமிஷம்.
ஆ ஆ Lakshmi, நீ கொஞ்சம் உள்ள போ, நான் பின்னாலே வந்துடுறேன்.
ஏன் நான் இருந்தா என்ன?
இது எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு தனி டீலிங்.
ஹோ, பெரிய ஆள் தான் நீ.
ம் சொல்லுங்கண்ணே.
அது இல்லை தம்பி, என் ரெண்டாவது பொண்ணு ப்ளஸ் டூ முடிச்சிருச்சு தம்பி.
அப்படி போடுங்க அருவாளை. எத்தனை மார்க்ண்ணே?
ஆயிரத்தி நூறு தம்பி.
சூப்பர்ண்ணே. சயின்ஸ் குரூப்பா?
ஆமாம் தம்பி.
கலக்கிருச்சுண்ணே.
ஆமாம் தம்பி, நானே எதிர்பார்க்கல.
என்னென்ன பண்ண போறாங்க?
பிடெக் நல்ல காலேஜ்லேயே கவர்மெண்ட் கோட்டாவில் சீட்டு கிடச்சிருக்கு தம்பி.
அப்புறம் என்னண்ணே?
ஃபீஸ் கட்டணும் தம்பி.
கட்டிட்டா போச்சு. எவ்வளோண்ணே வேணும்?
இல்லை தம்பி, ஒரு பத்தாயிரம் ரூபாய் குறையுது.
அவ்வளோதானே? இதுக்கு போய் நான் இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
மாதம் ரெண்டாயிரம் ரூபாவா திருப்பி தந்துடுறேன் தம்பி.
அண்ணே ரொம்ப சாரிண்ணே, கடன்லாம் நான் கொடுக்கறது இல்லை, சும்மாண்ணா தரேன்.
<laughs>
அண்ணே டபுள் ஃபைவ் சிக்ஸ் செவன் பத்தாயிரத்தை எடுத்துட்டு கார்டை நீங்களே வச்சுக்கோங்க, நான் போகிறப்ப வாங்கிக்கிறேன்.
ஆ தம்பி, நீங்களே எடுத்து கொடுங்க
அண்ணே உதவி மட்டும் யோசிக்காம பண்ணுண்ணே, யோசிச்சா உதவி பண்ண மாட்டோம். இந்தாங்க பிடிங்க. Double five six seven. Okay பாப்பண்ணே.
தம்பி.
ஃப்ரீயா விடுங்கண்ணே. நீங்க ஃபீல் பண்ணால எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு. எதுக்கு தேவையில்லாம அசத்துங்கண்ணே. அண்ணே வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. ஓகே பாய்ண்ணே.
சரிங்க தம்பி. வணக்கம் தம்பி.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏன் அவுட்டிங் போல?
அதான் சொன்னேனே, குலசாமி கோயிலுக்கு போகிறேன்னு.
அது அவங்களுக்காக நீ சொன்ன போய். உண்மையை சொல்லு, ஏன் போல? அழகா சிரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஏன் அவுட்டிங் போல சொல்லு.
ஏன் சிரிப்பு அழகா இருக்கா?
ஐயோ, இவன் சிரிச்சாலே உண்மையெல்லாம் வளர்றோம்.
என்ன Raji
ம்,
அழகா சிரிக்கிறேனா?
பேச்ச மாத்தாத. நீ ஏன் அவுட்டிங் போல?
சும்மாதான்.
ஹலோ,
இப்போ என்ன பதில் வேணும் உனக்கு?
உண்மையை சொல்லு.
நான் அவுட்டிங் போனால் ஒருத்தங்க வருத்தப்படுவாங்க.
யாரு?
அது ஒருத்தங்க
நீ அவுட்டிங் போனா அவங்க ஏன் வருத்தப்படுறாங்க?
ஏன்னா அவங்களால அவுட்டிங் வர முடியல.
சரி,
அவங்க போகாததால நானும் போகக்கூடாதுன்னு அவங்க நினைப்பாங்க.
ஏன் அவங்க அப்படி நினைக்கணும்?
அவங்களும் நானும் ரொம்ப க்ளோஸு. அவங்க போகாதப்ப நான் மட்டும் போனால் அவங்களுக்கு ஃபீல் ஆகும்ல.
அந்த ஆள் யாருன்னு மட்டும் கேட்டுறாதீங்க, நான் சொல்ல மாட்டேன்.
என்னதான் சொல்றேன்னு எனக்கு தெரியும்.
ஐயோ, எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க?
எனக்கு தெரியும். நான் போகாததுனால நீயும் போல, கரெக்டா?
ம்,
அது ஏன்?
அது அப்படிதான்.
அதான் ஏன் அப்படின்னு கேக்குறேன்.
நமக்கு பிடிச்சவங்கள நம்ம ஃப்ரெண்டுக்கும் பிடிக்கணும், நமக்கு பிடிக்காதவங்கள நம்ம ஃப்ரெண்டுக்கும் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது இயல்பு தானே.
புரியல.
அது இல்லை, உன்னை விட்டுட்டு மற்றவங்கெல்லாம் போகலாம், நானும் போனால் நீ ஃபீல் பண்ணுவல, அதான்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி, உண்மையை சொல்லு, நான் போகக்கூடாதுன்னு நீ நினச்சியா இல்லையா?
அது
அப்பா மேலே சத்தியமாக சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்போ அப்படிதான்.
நான் சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லுனாலும் அதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கொஞ்சம் சத்தமாக தான் திட்டேன்.
எல்லாத்தையும் கேள்வியா கேக்குறது இல்ல வார்த்தையா சொல்றது. சிரிக்காத.
உன்னை விட்டு நான் மட்டும் எப்படி போவேன்?
ரொம்பத்தான்.
சீரியஸாக தான் சொல்கிறேன்.
ஏன் அப்படி?
தெரியல, நீ போகலல்ல, அதான் எனக்கும் போக பிடிக்கல.
Karthik, ஏன் இப்படி? உன்னால எப்பவுமே இப்படி அன்பாவே இருக்க முடியுமா?
ஹலோ, ஓவராலாம் யோசிக்கக்கூடாது, அப்புறம் உடம்புக்கு ஆகாது.
ஆ?
என்ன சிரிப்பு?
நான் என்ன யோசிச்சாலும் என் முகத்துல தெரிஞ்சிடுதுல்ல?
ம், எனக்கு உன் மனசை படிக்க தெரியும்.
ம், ரொம்பத்தான்.
ஆமாம், ரொம்ப தான். சரி, நான் மட்டும் அவுட்டிங் போகலாமா?
என்னை விட்டுட்டு போனா கொன்னுடுவேன்.